யார் கடவுளின் பக்தன்? ஒரு நாட்டு அரசன் தான் தான் இந்த நாட்டிலேயே கடவுள் பக்தி அதிகமாக உள்ளவன், தன்னை விட எவரும் இந்த நாட்டில் கடவுள் பக்தி உடையவர் இல்லை என்று கூறி வந்தான். ஒரு நாள் அந்த அரசன் தான் தான் இந்த நாட்டிலேயே கடவுள் பக்தி உடையவன், பல கோவில்களை கட்டியிருக்கின்றேன், பல அபிஷேகங்கள் செய்திருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் கடவுளின் திருநாமத்தை நான் உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றேன், என்னை விட பக்திமான் இந்த நாட்டில் எவரேனும் உண்டோ என்று ஆணவத்துடன் கேட்டான். அமைச்சர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டு அமைதியாக இருந்தனர். மன்னர் ஏற்கனவே தான் தான் பக்திமான் என்று ஒரு முடிவை எடுத்துவிட்டு நம்மிடம் கேள்வி கேட்டால் எப்படி நாம் பதில் கூறுவது என்று தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டனர். ஒரு முனிவர் மன்னரை பார்த்து கூறினார், மன்னா, உங்களை பார்த்து உங்களுக்கு பிடித்தவர் யார் என்று கேட்டால் நீங்கள் கூறுவீர்கள். என்னை பார்த்து எனக்கு பிடித்தவர் யார் என்றால் நான் கூறுவேன். அதே போல கடவுளுக்கு பிடித்தவர் யார் என்பதை கடவுள்தானே கூற முடியும். நீங்கள் இந்த கேள்வியை கடவுளிடம்தானே கேட்க வேண்டும் என்று கூறினார். அந்த முனிவர் கூறிய பதிலில் இருந்த உண்மையை உணர்ந்து கொண்ட மன்னர் இறைவனிடமே அந்த கேள்வியை கேட்கலாம் என்று தவம் இருக்க ஆரம்பித்தார். இறைவன் அந்த மன்னருக்கு தோன்றினார். மன்னர் இறைவனிடத்தில் கேட்கின்றான், எந்நேரமும் தங்களின் பெயரையே நான் உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை விட வேறு பக்தன் தங்களுக்கு உண்டோ என்று ஆணவத்தோடு கேட்கின்றான். கடவுள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கின்றார். சற்று நேரத்திற்கு பிறகு மன்னரை பார்த்து கடவுள் கூறினார், நாளை காலை நீ என்னுடன் வெளியே வா, உனக்கு இதற்கான பதிலை கூறுகின்றேன் என்று கூறிவிட்டு கடவுள் மறைந்து விட்டார். அடுத்த நாள் காலையில் கடவுள் அந்த அரசனை அழைத்து கொண்டு ஒரு மலையின் அடிவாரத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு ஒரு குடிசை இருந்தது. ஒரு விவசாயி ஒருவர் தன்னுடைய மனைவியோடு வாழ்ந்து வந்தார். கடவுள் அந்த அரசனை பார்த்து அந்த குடிசையில் நடப்பதை கவனி என்றார். மன்னர் மிகுந்த ஆர்வத்தோடு அந்த குடிசையில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்தான். விவசாயி காலையில் எழுந்தவுடன் கடவுளை வணங்கினார். பின்பு வேலைக்கு புறப்பட்டார். அப்பொழுது மனைவி கணவனை பார்த்து, நாளை சமைப்பதற்கு அரிசி இல்லையே, என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்கின்றாள். அந்த விவசாயி மனைவியை பார்த்து கூறினார், இன்று நம்முடைய பசியை போக்கும் கடவுள் நாளையும் கண்டிப்பாக நமக்கு பசியாற்றுவார், தைரியமாக இரு என்று கூறிவிட்டு வெளியே வந்து அந்த வயலில் காலை முதல் மாலை வரை கடுமையாக உழைக்கின்றார். மாலையானதும் வீட்டிற்கு சென்று உணவருந்திவிட்டு உறங்குவதற்கு முன்னால் இறைவனை வணங்கிவிட்டு உறங்கச் சென்றார். இதை பார்த்த மன்னர் கடவுளை பார்த்து, நாள் ஒன்றுக்கு 2 முறை மட்டுமே தங்களை நினைத்து பார்க்கின்றான். அது மட்டுமன்றி அடுத்த வேளை உணவிற்கே கஷ்டப்படும் இவன் தங்களுக்கு அபிஷேகம் செய்ய பொருட்கள் எப்படி வாங்குவான்? அதற்கு எப்படி இவன் செலவு செய்ய முடியும்? இவன் எப்படி சிறந்த பக்தன் என்று கூற முடியும் என்று வினவுகிறான். கடவுள் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை எடுத்து அந்த மன்னரின் கையில் கொடுத்து அங்கே அருகில் இருந்த ஒரு கோவிலை காட்டி அந்த தண்ணீர் கீழே கொட்டாமல் அந்த கோவிலை சுற்றி வர வேண்டும் என்று அனுப்பி வைத்தார். அந்த மன்னரும் அவ்வாறே சுற்றி வந்தார்.
பின்பு அந்த மன்னரை பார்த்து கடவுள் கேட்டார், நீ அந்த கோவிலை சுற்றி வருவதற்குள் என்னை எத்தனை முறை நினைத்து பார்த்தாய் என்று கேட்கின்றார். நான் ஒரு முறை கூட தங்களை நினைக்கவில்லை. கையில் இருந்த தண்ணீர் கீழே சிந்தாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி பத்திரமாக கொண்டு செல்வது, அதை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்று மன்னர் கூறுகின்றார். கடவுள் மன்னரை பார்த்து கூறினார், ஒரு சிறு வேலையை செய்யும் போது நீ என்னை முற்றிலும் மறந்து போகிறாய். ஆனால் அந்த விவசாயி அடுத்த வேளை உணவிற்கே வழியில்லாத போதும் காலையும் இரவும் என்னை மறவாமல் தொழுகிறான். உண்மையான பக்தி என்பது அதிக பொருட்செலவில் அபிஷேகம் செய்வதில் இல்லை. என்னை மனதார நினைத்தாலே போதும், அதுவே உண்மையான பக்தி என்று கடவுள் கூறினாராம்.